ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிற குழம்பு என்ன தெரியுமாங்க? மீன். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இந்த ஐலை மீன் தாங்க. நல்லா சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி அழகாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் எண்ணெயில் செய்ய போகிறோங்க. இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் எனக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதனால் தேங்காய் எண்ணெயில் செய்ய போகிறேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம். நெக்ஸ்ட்டு நம்ம வெந்தயம் போடுவோம். அதுக்கப்புறம் பூண்டு, அப்புறம் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மீனுன்றதுனால மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மீன் குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி ரொம்ப முக்கியமானது இந்த கருவேப்பிலை தாங்க. ரொம்ப ருசியை ருசியும் சரி வாசனையும் சரி அதிகமாக நமக்கு கூட்டி தரக்கூடியது இந்த கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு புளி புளி சேர்த்து நல்லா மிளகாத்தூள்லாம் போட்டு வதக்கிட்டு நம்ம தாளித்து குழம்பு ஊற்ற போகிறோங்க. நான் செய்கிற மெத்தட் வந்து கொடைக்கானலில் அழகாக அந்த ஆத்தோரங்களில் செஞ்சு தருவாங்க அந்த மீன் குழம்பு தாங்க. நாங்கள் வாங்க செய்யலாம். நான் ஃபஸ்ட்டு இரும்பு வாணல் எடுத்துக்கிட்டேங்க. எனக்கு சட்டியில் செய்ய ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே எனக்கு கிடைக்கல. இந்த மலை பிரதேசன்றதுனால நான் அடிக்கடி செஞ்சுட்டு இருந்தால் தான் அந்த பானை நல்லாயிருக்கு. இல்லைன்னா பூர்ணம் பூத்தா போல் ஆகிடுதுங்க. ஸோ வாங்க செய்யலாம். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சுங்க. எல்லோரும் நல்ல எண்ணெயில் செய்வாங்க. எனக்கு தேங்காய் எண்ணெயில் செய்கிறது ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நல்லா சுத்தமான வீட்டிலே நாங்கள் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க. இது மலையில் கூலிங்காக இருக்கிறதுனால இதை மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடுச்சுங்க எண்ணெய். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தை போடுவோங்க. இரும்பு வாணல்ன்றதுனால சீக்கிரமாகவே எண்ணெய் சூடாயிடுதுங்க. வெந்தயத்தை வந்து பொன் வறுவலெல்லாம் வறுக்கக்கூடாது. லைட்டாக பொரிஞ்சதுமே நம்ம அடுத்து பூண்டு போட்டுடலாம். என் இல்லைன்னா கசப்பு எடுத்துக்கோங்க. பொன் வறுவலாக அடிச்சிட்டாலும் சரி, கொஞ்சம் கருக்குனாலும் அது கசப்பு எடுத்துடும். அதனால் நம்ம வெந்தயம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பூண்டு சேர்த்துடலாங்க. பூண்டு ரொம்ப மணத்தை உண்டு பண்ணுங்க. மீன் குழம்புக்கு ரொம்ப முக்கியமானதே பூண்டு தாங்க. பூண்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம உடனே சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோங்க. ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி, எனக்கு புளி சேர்த்துக்க அதிகமாக பிடிக்காது, அதனால் நான் தக்காளி தாங்க அதிகமாக சேர்த்துருக்கேன். ஒரு கிலோவுக்கு நல்லா பெரிய பெரிய தக்காளியாக மூணு தக்காளி எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம தக்காளி உடனே சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி அதுக்கப்புறம் வதக்கி செய்கிறதுனால ரொம்ப வதங்கணும்லாம் இல்லைங்க, உடனேவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. நம்ம உடனே தக்காளி சேர்த்துக்க போகிறோம். மூணு பெரிய தக்காளி போட்டிருக்கேன். இது கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கேங்க. தக்காளி ரொம்பலாம் வதங்க விடுங்க வேணாங்க. உங்களுக்கு தேங்காய் வேணும்னு நினச்சிங்கன்னா இது கூட நீங்கள் இந்த டைமில் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்ததால் நான் தேங்காய் ஆட் பண்ணலைங்க. தேங்காய் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிட்ட பிறகு ரொம்பலாம் வதக்க வேணாங்க. நம்ம உடனே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் அரை கரண்டி அளவுக்கு போதுங்க, அரை ஸ்பூன் போதும் மஞ்சத்தூள். மஞ்சத்தூளுக்கு அப்புறம் நம்ம வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூளுங்க. இது மீன் குழம்புக்கு, கறி குழம்புக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். சாதாரண கார குழம்புக்கும் நான் இந்த மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். இதில் நான் தம்பிக்காக காரம் கம்மியாக போட்டிருக்கேன். அதனால் இதில் நான் மூணு கரண்டியாக சேர்த்துக்க போகிறேன். இதில் நான் தனி வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு மிளகாத்தூள் அரைக்கிற வீடியோ. எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த மெத்தடில் நான் அரைப்பேங்க. இங்கே யாருமே அதை மாதிரி பூண்டு போட்டுலாம் மிளகாத்தூள் அரைக்கவே மாட்றாங்க. நெக்ஸ்ட்டு நான் கலருக்காக மட்டும்தாங்க இந்த சில்லி பவுடர் சேர்க்குறேன். தனி மிளகாத்தூள் இதெல்லாம் நான் சேர்க்க மாட்டேன், ஏன்னா எனக்கு ரொம்பலாம் காரம் பிடிக்காது. இந்த கலருக்காக மட்டும் இதை நம்ம ஆட் பண்ணுறோங்க. நெக்ஸ்ட்டு தனியாத்தூள் சேர்க்க போகிறோங்க. தனியாத்தூள் நான் ஒரு கரண்டி அளவு தாங்க சேர்க்க போகிறேன். ரொம்ப மசாலா போட்டாலாம் மீன் குழம்பு நல்லா இருக்காதுங்க. தனியாத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கொடைக்கானல் நாங்கள் டூர் போயிருக்கும் போது அங்கே ஆத்தோரத்தில் செஞ்சு கொடுத்தாங்க. நம்ம எது பார்த்தாலும் உடனே கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு அதை வீட்டில் ட்ரை பண்ணுவோங்க. அங்கே தான் போய் அந்த சா அது சாப்பிட்ணுன்னு இல்லைங்க, நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். எந்த எதுவும் நம்மளால் முடியாதுன்னு எதுவும் இல்லைங்க. எங்கள் வீட்டில் இந்த குழம்புக்கு எல்லாருமே அடிமை. ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. நான் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே, அட்ராக்டிவாக.
இது முடிச்சதும் நெக்ஸ்ட்டு புளி ஆட் பண்ண போகிறேங்க. நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் புளி. ஏன்னா எனக்கு புளி ரொம்ப சேர்த்தெல்லாம் பிடிக்காதுங்க. ஆனால் மீன் குழம்புக்கு புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் தக்காளி அதிகமாக சேர்த்ததால் புளி கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கிட்டேன். புளி சேர்த்துட்டு உடனே நம்ம கருவேப்பிலை கருவேப்பிலையும் கொத்தமல்லியும், கருவேப்பிலை இதில் அதிகமாக போடுங்க. மீன் குழம்புக்கு கருவேப்பிலை வாசனை ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. நம்ம வதக்கும் போதும் கருவேப்பிலை போடுவோம், அரைச்சிட்டு ஊற்றிட்டு லாஸ்ட்டாக இறக்கும் போதும் கருவேப்பிலை போடுவோங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம ஆற வச்சு அரைக்க போகிறோம். ஆற வச்சு அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நம்ம கொஞ்சம் ஆறுனதுமே மாற்றிக்கலாங்க. ஏன்னா இந்த இரும்பு கடாயில் இருக்கிறதுனால சூடாகவே இருக்கும். நம்ம பெரிய மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்கும் போது இது கொஞ்சம் ஆறிடும். எல்லாத்தையும் இதில் மாற்றிட்டேங்க. இதை லாஸ்ட்டாக நம்ம வாஷ் பண்ணி அதில் நல்லா கொதிக்கும் போது இதை ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாங்க. சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ இதை அரைக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா வந்திருக்குங்க மசாலா. இப்போ நம்ம இதில் போ இந்த போட்டு தாளித்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு மீன் போட்டால் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். நான் மீன் குழம்பு செய்கிறதுக்காகவே தனி பாத்திரம் ஒன்று வாங்கி வச்சுருக்கேங்க. இது நல்லா அகலமாக வட்டமாக இருக்குங்க, தட்டையாக. ஏன்னா மீன்லாம் தழுவி கொடுக்க இதுதாங்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அகலமாக இருக்கிறதுனால மீன் ஒன்றோட ஒன்று மோதி உடையாமல் இருக்கிறதுக்காக நான் இது மாதிரி பாத்திரங்கள் ரெண்டு வாங்கி வச்சுருக்கேன். அரை கிலோ ஒன்று செய்கிறதுக்காக, ஒரு கிலோ செய்கிறதுக்காக. நிறைய பேர் விருந்தாளிலாம் வந்துட்டால் நான் ஒரு கிலோ பாத்திரம் தாங்க எடுப்பேன். சரிங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? நல்லா ச சட்டி நல்லா சூடாயிடுச்சுங்க. நாங்கள் இதுலேயும் தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்ப்போம். அதுலேயும் சேர்த்து அரைக்கிறோம், இதுலேயும் சேர்த்துக்கோங்க. மீடியமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டோங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஏன்னா நம்ம அரைச்சி வச்சதுலேயும் இதுலேயும் வதக்கும் போது எண்ணெய் சேர்த்தோம் இல்லைங்க, அதனால இதில் நாங்கள் கம்மியாக தாங்க ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்ததும் பச்சை மிளகா தாங்க போட போகிறோம். பச்சை மிளகா சாதாரணமாகவே நல்லா மணம் தரக்கூடியதுங்க. குழம்பு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்குங்க பச்சை மிளகா. பச்சை மிளகா நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை எடுத்து சேர்த்துக்க போகிறோங்க. மீன் குழம்புக்கெலாம் தழுவி கொடுக்க இதை மாதிரி அகலமான கரண்டி தாங்க வேணுங்க. குழம்பு கரண்டிலாம் பயன்படுத்தாதீங்க. இப்போ நம்ம இந்த மிக்சியை அலசி ஊற்றுவோம்.
பார்க்கவே அழகாக இருக்கு இல்லைங்க மசாலா. இது கூட நம்ம கடாயில இருந்தும் இவ்வளோதாங்க. நம்ம மூடி போட்டு வச்சுட்டோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து சிவப்பு நிறமாக ஆன பிறகு நம்ம இந்த மீன்களை சேர்த்துக்கலாங்க. இதாங்க ஐலை மீன் பாருங்கள், நாலு மீன் இணைச்சி இது நூறு கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குன்றதுனால இந்த பாறை மீனையும் சேர்த்து போட்டிருக்காங்க. வாங்க, அது வரைக்கும் என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற நிலத்தை போய் பார்க்கலாம். பா இங்கே பாருங்கள், இதாங்க ஏலகிரி. ஏலகிரியில் அழகான ஒரு காட்சி. அழகாக வயல்வெளிக்கு முன்னாடி எங்கள் வீடு அமைஞ்சிருக்காங்க. இது ரோடு, இங்கே அபி ரெஸ்டாரண்ட், இங்கே பார்க்கு எல்லாம் அழகழகாக இருக்குங்க. டூரிஸ்டெல்லாம் அடிக்கடி ஏலகிரி மலைக்கு அதிகமாக வந்துகிட்டே இருப்பாங்க. நீங்களும் நேரம் கிடச்சா வாங்க ஏலகிரி மலைக்கு. வாங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மீன் குழம்பு நல்லா கொதிச்சு இந்த சிகப்பு நிறம் பாருங்கள். இந்த ஓரத்தில் இதை மாதிரி படிஞ்சாதாங்க அந்த குழம்பு நல்லா கொதிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி டைமில் தான் நம்ம மீன் போடணும். மீன் போடும்போது எப்போவுமே மீனோட தலை தாங்க முதல்ல போடணும். அதான் கொஞ்சம் லேட்டாக வேகும். அதனால் அந்த நல்லா சூடு குழம்பு இருக்கும் போது மீன் தலை போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அதனால் மீன் தலைகளை முதல்ல போடுவோம். நெக்ஸ்ட்டு மீன் வாலுங்க. மீன் வாலுங்களை ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம் வாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள் இந்த பாத்திரம். ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வேக விட்டால் போதுங்க. ஏற்கனவே சூடாக இருக்க குழம்புல ஒரு மூணு நிமிஷம் விட்டுட்டாலே இந்த மீன்லாம் வெந்துடுங்க. நம்ம இந்த மீன் போட்ட பிறகு லாஸ்ட்டாக நம்ம சேர்க்க வேண்டியது கருவேப்பிலைங்க. ரொம்பவும் நல்ல வாசனை கொடுக்கும் இந்த கருவேப்பிலை. மீன் வறுக்கும் பொழுதும் சரி, மசாலா சேர்க்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட கருவேப்பிலை போட்டு நல்லா அரைச்சிட்டு நீங்கள் மீன் வறுத்தீங்கன்னா தனி டேஸ்ட்டுங்க. கடையில் வறுக்கிற மாதிரியே இருக்குங்க.
அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைப்போங்க. வாங்க, பத்து நிமிஷம், ஒரு மூணு நிமிஷம், பத்து நிமிஷத்தில் குழம்பு செஞ்சு மூணு நிமிஷத்தில் கொதிக்க விட்டு மீன் குழம்பு ரெடி. சூப்பரான மீன் குழம்புங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கொடைக்கானலில் எங்களுக்கு அழகாக செஞ்சு கொடுத்தாங்க அந்த பாட்டிம்மா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் பக்கத்தில் இருந்து அடுத்த மீன் குழம்பு செய்கிற வரைக்கும் பார்த்து கற்றுக்கிட்டேங்க. அழகாக இருக்குது பாருங்களேன் மீன் நல்லா வெந்திருக்குங்க மீன். சுவையான சூப்பரான ஐலை மீன் குழம்பு. வாங்க சாப்பிடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. சண்டே ஸ்பெஷலுங்க எங்கள் வீட்டில். Thank you, bye.